தனியார் தொலைக்காட்சி நடத்திட்டு வர பிக் பாஸ்ங்கிற நிகழ்ச்சியை உலகநாயகன் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிட்டு வராரு. இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சர்ச்சையை கிளப்பிட்டு வருது. இந்த நிலையில லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்ல கமலோடு சேர்ந்து வாழ்ந்து வந்த நடிகை கௌதமி இந்த நிகழ்ச்சியை பத்தி பேசியிருக்காங்க. மானபங்கப்படுத்தப்பட்ட நடிகையோட பெயரை கமல்ஹாசன் குறிப்பிட்டது சட்டப்படி தவறுன்னு கடுமையா தெரிவிச்சிருக்காங்க நடிகை கௌதமி. கேரளாவுல இளம் நடிகை ஒருத்தர் கார்ல கடத்தப்பட்டு மானபங்கப்படுத்தப்பட்டாங்க. அந்த வழக்குல முக்கிய குற்றவாளியான பல்சர் சுனில் உட்பட 7 பேரை கேரளா போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. நடிகையின் கடத்தலுக்கு சதி தீட்டம் தீட்டியதா மலையாள நடிகர் திலீப் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கார். இந்த நிலையில பிக் பாஸ் சர்ச்சை தொடர்பா உலகநாயகன் கமல்ஹாசன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினாரு. அந்த சந்திப்பின் போது அவர் பாதிக்கப்பட்ட அந்த கேரள நடிகையின் பெயரை குறிப்பிட்டிருந்தாரு. இதையடுத்து நடிகையின் பெயரை குறிப்பிட்டதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும்னு தேசிய மகளிர் ஆணையம் வலியுறுத்தியிருக்கு. இந்த நிலையில இது குறித்து நடிகை கௌதமியிடம் கேட்டபோது இது வேதனையான விஷயம், அந்த நடிகையோட பெயரை குறிப்பிட சட்டப்படி அனுமதி இல்லைன்னு கூறியிருந்தாங்க. முன்னதா நடிகர் கமல்ஹாசனும் நடிகை கௌதமியும் 2005ஆம் ஆண்டிலிருந்து 2016ஆம் ஆண்டு வரைக்கும் 13 வருஷங்கள் ஒன்றாக வாழ்ந்து வந்தாங்கிறது குறிப்பிடத்தக்கது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.